வணக்கம் Maruthu உறவுகளே. அரசியல் பழகு நிகழ்ச்சியில் தினமும் அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்த விடயங்களைப் பற்றி பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக குப்பை அள்ளும் பணியை தனியாருக்கு கொடுக்கக்கூடாது எனவும் தங்களுக்கு பணி நிரந்தரம் கேட்டும் போராடி வருகின்றனர். அரசு சார்பில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அவர் தனியாருக்கு கொடுப்பது அரசின் கொள்கை முடிவு என்றும் அதில் இருந்து பின் வாங்கப் போவது இல்லை என்றும் தெரிவித்து விட்டார் என்றும் போராடும் மக்கள் கூறுகின்றனர். நமது கேள்வி என்னவென்றால், இந்த துறைக்கு அமைச்சர் திரு கே.என். நேரு அவர் எங்கே?
சேகர் பாபுன்றவர் வாக்கு கொடுக்கல. நீ காலைல நியூஸ் அதுதான் பரவுது. இப்ப அதுதான் கொந்தளிச்சு போறோம். எப்படி நீ சொல்ற? நாங்க கேட்டது முதலமைச்சர் கிட்ட கேக்குறோம். நீ யாரு வரதுக்கு? உன்னை கேட்டோமா? உன்னை நாடி வந்தோமா? 9 நாள் என்ன சென்ட்ரல் என்ன ஏரியா? ஒரு சின்ன தமிழக சென்னை சென்னைன்னு போடுறாங்க. இந்த சென்னையில வந்து 9 நாளா உக்காந்துக்கிறோம். சோறு தண்ணி இல்லாம புள்ளைங்களை விட்டுட்டு இந்த வெயில் சூடுல உக்காந்துக்கிறோம். இன்னும் இது வரைக்கும் யார் வந்தாங்க? எல்லாம் பின்னாடி கேட்டு திருட்டு திருட்டு பெரியம்மா வந்து போறாங்க. நாங்க இங்க மெயின்ல தானே உட்காந்துக்கிறோம். ஏன் மெயின் கேட்டில் வரதானே? எங்களுக்கு வந்து இது வரைக்கும் யாருமே பதில் சொல்லல. எங்களுக்கு 15 வருஷமா எங்களுக்கு காலில் மரியாதை பண்ணி, ஐயோ நான் துப்புரவு தொழிலாளர் தான் நாங்க இன்னைக்கு எங்க விட்டீங்க? அந்த குப்பை நாங்க மாறி ரோட கிளீன் பண்ண ஊரு கிளீன் பண்ணி இன்னைக்கு எங்களுக்கு தூக்கி போட்டாங்க. இல்ல அவர் வாக்குறுதி கொடுத்தாரு, நான் வந்தா நான் ஃபர்ஸ்ட் இதுக்கு தான் கையெழுத்து போடணும், திமுக கந்தர் இது செய்வான் தான் எல்லாம் ஓட்டு போட்டோம். நாங்க நம்பிதான் ஓட்டு போட்டோம். இன்னைக்கு ஏமாத்தி 4 வருஷம் காத்திருந்தோம். எப்படி விட்டீங்க எங்களை? ஏன் விட்டீங்க? ஆமா, அந்த வீடியோட இருக்குப்பா. அவர் சொன்ன அந்த வீடியோட இருக்கு. விட்டுட்டு இன்னைக்கு சேகர் பாபு காலையில பறி விட்டு வாக்குறுதியில கூட நாங்க உங்களை கேட்கலையா? சேகர் பாபு கேட்கல. மேயர் பிரியா என்ன பேசுறாங்க? அவங்க என்ன பேசிருக்காங்க தெரியுமா? பேசிட்டு எடுத்தாங்கன்னா நாங்க இல்ல வந்து செய்வாங்கன்னா எப்படி செய்வாங்க? இத்தனை வருஷம் 15 வருஷமா நாங்க வேலை செஞ்சுட்டு கான்ட்ராக்ட் எப்படி போவோம்?
இடத்துல வேற சமூகம் உட்கார்ந்துருந்தா முதல்வரோ இல்லை அமைச்சரோ நேரு உள்ள நேரு இருப்பாரு, இல்லை அந்த பிரியாராஜன் இருப்பாங்க, வந்து பார்த்துருப்பாங்களா இல்லையா? அப்போ இந்த சமூகம் தானே உனக்கு இலகாரமா நீ பார்க்குற. முதல்ல பிரியாவே வந்து இடஒதுக்கீடுல தான் உள்ள வந்திருக்காங்க. இது ஒன்றும் டிஎம்கே பார்த்தா தலித் பிரியா பட்டியல் சமூகம் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு கொடுக்கல. ரோஸ்டர் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு, அதன் வழியாக இடஒதுக்கீடு வழியாக தான் பிரியா மேயர் ஆனாங்க. அப்போ நீ இடஒதுக்கீடு வழியாக வரும்போது இவங்களுக்கு அதுக்கான வேலை எங்கே, இவங்களுக்கு அந்த அலோகேஷன் எங்கன்னு கேட்பாங்கல்ல. மேயர் செய்வாங்களா இந்த வேலையை? இல்லை சேகர் பாபுவோ இல்லை நேருவோ செய்வாரா? செய்ய மாட்டா. அப்போ இன்னொருத்தர் செய்யும் போது அந்த ரிஸ்கான வேலைக்கான பாதுகாப்பு இது ஜாதி பார்த்து நடத்தப்படுது. அதுவும் இப்போ அதிமுக ஆட்சியில் நான் போராட்டம் பண்ணியிருக்கேன். ஆனால் திமுக ஆட்சியில் வந்து மதிக்கிறதே இல்லை, சுத்தமாக மதிக்கிறது இல்லை யாருமே. அப்போ நாங்கள் வந்து சென்னை எங்கள் கோட்டை, சென்னை எங்கள் கோட்டைனா நாங்கள் தான் ஒன்று ஓட்டு போட்டோம். ஏடிஎம்கேக்கு போடல, நாங்கள் டிஎம்கேக்கு தான் நாங்கள் எல்லாம் ஓட்டு போடுறோம். நீங்கள் சென்னை எங்கள் கோட்டை, சென்னை எங்கள் கோட்டைன்றல, அப்போ 26ல் நாங்கள் ஓட்டு போடலன்னா நீ என்ன பண்ணுவ?
பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது திரு நேரு அவர்கள் அல்லது மேயர் பிரியா அவர்கள் அல்லது ஓட்டு கேட்டு வந்த திரு ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அறநிலையத்துறை அமைச்சருக்கு அங்கே என்ன வேலை?
அமைச்சர் சேகர் பாபு கூறியதாவது: இங்கிருந்து கலைந்து செல்லுங்கள், ராஜரத்தினம் மைதானம் அருகே இடம் தருகிறோம், அங்கே போய் போராட்டம் நடத்திக் கொள்ளுங்கள் என்றும் கூறியுள்ளார். இப்படி கூறுவதற்கு இவர் யார்? இது நீதிமன்றத்தில் கூறும்போது அரசை பிளாக்மெயில் செய்கிறார்கள் என்றும் அரசு சார்பில் கூறியுள்ளனர். தங்கள் வாழ்வாதாரம் வேண்டி போராடும் மக்களை அரசை பிளாக்மெயில் செய்கிறார்கள் என்று கூறுவது எவ்வளவு ஒரு மோசமான செயல். இதையெல்லாம் கேட்க வேண்டிய திரு ஸ்டாலின் அவர்கள் கோவை மற்றும் திருப்பூர் பகுதிகளில் ரோட் ஷோ நடத்தி கொண்டு இருக்கிறார். இப்படி ஒரு மோசமான அராஜக ஆட்சி தமிழக வரலாற்றில் நடந்து இருக்க வாய்ப்பே இல்லை. மீண்டும் திமுக கூறும் பொய்களை நம்பி மக்கள் திமுகவிற்கு ஓட்டு போட்டால் கொல்லிக்கட்டை எடுத்து தங்கள் வீட்டில் தாங்களே வைத்துக் கொள்வதற்கு சமம். இந்த திமுக ஆட்சியில் நடக்கும் ஊழல்களும் அராஜகமும் எல்லை மீறி சென்று கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் கேள்வி கேட்டு போராட வேண்டிய எதிர்க்கட்சிகள் மிகவும் பின் தங்கி உள்ளது வேதனையான விடயம். இதே அதிமுக ஆட்சியாகவும் திமுக எதிர்க்கட்சியாக இருக்குமேயானால் இந்த நேரம் ஊடகமும் திமுகவின் வாடகை வாய்களும் அதன் தொங்கு சதைகளும் ஊதி பெரிதாக்கி தமிழ்நாடு முழுவதும் கொண்டு சேர்த்து இருக்கும் மக்கள் பிரச்சனையே. ஆனால் ஊடகங்கள் ஏற்கனவே திமுகவின் ஊதுகுழலாக செயல்பட்டு வருவது எல்லோரும் அறிந்தது. எதிர்க்கட்சிகள் திரளற்று இருப்பது வேதனை. திமுக என்ற கட்சி துடைத்து எறியப்படும் போதுதான் மக்கள் நலன் காக்கப்படும். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.